எண்ணம் நல்லா இருந்தால் செயல் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எண்ணம் உடனே ஒருத்தரை போய் பாதிக்கும், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் உடனே காண்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதை உணர்ந்த தருணம் ஒரு நாள் இருக்குது. அது ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக திங்கக்கிழமை இருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒரு 5, 5:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவேன். ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக எழுந்திரிக்கலான்னு ஐடியா பண்ணுவேன். ஆனால் முடியாது, சீக்கிரமாக முடிச்சிருவேன். அன்றைக்கி அப்படி தான் காலையில் நேரமாகவும் முடிச்சிட்டேன். பாப்பா குழந்தைங்களாம் எழுந்திருக்கல. சரி போய் என்னோடய வேலையை முடிச்சு நான் காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பால்கனியில் உட்காரலாமே அப்படின்ட்டு பால்கனிக்கிட்ட போனேன். இப்போ தூரத்தில் ஒரு அப்பா அம்மா ஒருத்தர், மொத்தம் 3 பேர் ஒரு 1000 அடி தூரத்தில் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள இங்கே பார்த்துட்டே இருக்கேன். அப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னே எங்கள் பாப்பாவும் எங்கள் அண்ணன் பொண்ணும் டிஃபன் வாங்க கடைக்கு போயிருந்தாங்க. அங்கே ஒரு பொண்ணு பார்த்துட்டு எங்கள் பாப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறா, அம்மா அந்த அவங்க வந்து எங்கிட்ட ரொம்ப அன்பாக பேசினாங்க, அவங்கள எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கேலா பாயா அந்த மாதிரி இருப்பாங்களேம்மா அப்படின்னு சொன்னான். அவகிட்ட என்னால் விளக்கம் கொடுத்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அதை வந்து ஒரு திருநங்கை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது அந்த திருநங்கை தான் அன்னைக்கு வர்றாங்க காலையில். அதாவது அவங்க அப்பா அம்மா மகனாக பிறந்து மகளாக மாறின ஒரு திருநங்கையும் 3 பேர் வந்துட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க மொல்ல மொல்ல வர எனக்கு இந்த பாப்பா சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா எதிர் வீட்டில் வந்து வாசலில் உட்காந்தாங்க. அவங்க வரும்போதே அப்பா வந்து குடம் எடுத்துகிட்டு வராரு, அம்மா பக்கெட்டும் விளக்கமாறு எடுத்துகிட்டு வராங்க. மகனாக பிறந்து மகளாக பிறந்த அந்த திருநங்கை கையில் வந்து முக்மா டப்பா எடுத்துகிட்டு வராங்க. அப்போ என் மனசுக்குள்ளே ஓடுது, எத்தனையோ திருநங்கை இங்கே சொல்லுவாங்க, என்னை வந்து எங்கள் அப்பா அம்மா ஒதுக்கிட்டாங்க, எங்கள் வீட்டில் ஒதுக்கிட்டாங்க, அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் கெட்ட வழிக்கு போயிட்டோம், யாரும் அந்த மாதிரி ஒதுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது என் மனசுக்கு அப்போ அந்த நிமிஷம் தோணுச்சு. அப்போ நான் பார்த்துட்டு பரவாயில்லையே, உங்கள் அப்பா அம்மாவும் தன்னோட மகன் இப்படி மாறினதில் கூச்சப்படப்படாமல் உலகத்தில் அவமானமாக நினைக்காம தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவனை ஒரு நல்ல வழி காட்டணுங்கிறதுக்காக வீடு வீடாக வாசல் கூட்ட போகிறாங்க. அப்பா அம்மா திருநங்கை, அதாவது மகனாக பிறந்து மகளாக மாறினவங்க 3 பேரும் போயிட்டு வந்து எதிர் வீட்டு வாசலில் உட்காடுறாங்க. நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ அவங்க அப்பா வந்து டீ வாங்க போகிறாரு. டீ வாங்கிட்டு வரும்போது அவங்க அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, டீயும் சால்ட்டு பிஸ்கட்டும் வாங்கிட்டு வாப்பா அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பரவாயில்லையே இப்போவும் இந்த காலத்துல இப்படி ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அதனால இவங்க நல்ல வழியில் இருக்காங்களே அப்படின்னு நான் எண்ணத்தில் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். அவங்க அப்பா கொண்டு வந்து டீ கொடுத்தாரு. அவங்க அம்மா டம்ளாவில் ஊற்றி கொடுத்து சால்ட்டு பிஸ்கட் கொடுக்கும்போது அந்த திருநங்கை என்னை பார்க்கறதுக்கும் நான் அவங்கள பார்க்குறேன். அதாவது கீழே அவங்க இருக்காங்க, நான் மேல் மாடியில் உட்காந்துருக்கேன். யதார்த்தமாக பரவாயில்லையே அப்படிங்கிற நான் என்னோட எண்ணம் அவங்களுக்கு போய் எந்த அளவுக்கு சேர்ந்துச்சு எனக்கு தெரியல. உடனே அவங்க அங்கேருந்து என்னை பார்த்து டீ சாப்பிட்றீங்களாக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அந்த அக்கா பாரு அங்கே உட்காந்துருக்காங்க, டீ சாப்பிட சொன்னேன். அவங்க சொல்கிறாங்க, அக்கா டீ குடிமான்னு அங்கேருந்து சொல்கிறாங்க. நான் வேணாங்க நான் ஜாடை பண்ணுறேன். அப்போ எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் இருந்தவங்க நினைக்கிறாங்க, இது என்னடா இவகிட்ட போய் இவ பேசுகிறா, யார் என்னன்னு தெரியாமலே அப்படின்னு. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், நம்மளோட எண்ணம் நல்லா இருக்க போய் அந்த எண்ணம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. நம்ம எண்ணத்தில் ஐயோ என்ன இப்படி ஒரு அப்பா அம்மா இப்படி ஒரு பொண்ணு இதாக மாதிரி இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம்னா அந்த எண்ணம் நமக்கு வந்திருக்க தப்பாக வந்திருக்கும், தீய சக்தியாக வந்திருக்கும். என்னோட எண்ணம் நல்ல குடும்பம் அப்படின்னு நான் நினச்ச நிமிஷம் அது உடனே எனக்குள்ளே வந்துச்சு.
அந்த உணர்வை நான் வந்து நினச்சிக்கிட்டேன், ஓ நம்ம எண்ணம் உடனே அவங்களுக்கு போய் பாதிச்சிருக்கு, நம்ம நல்ல எண்ணத்தை கொடுத்ததும் உடனே அந்த எண்ணம் அவங்க மனசுல போய் திரும்ப வந்து எனக்குள்ள நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சு. இது வந்து உண்மையிலே நடந்த சம்பவம். உங்ககிட்ட பகிர்ந்துக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது இந்த தருணத்துல சொல்லிக்கிறேன்.